நாங்கள் முதன் முதலாக இன்ஷா அல்லாஹ் படிக்க இருக்கக்கூடிய அதாவது ஸூராக்கள் முதன் முதலாக மூன்று. ஏன்னா அந்த மூன்று ஒன்றாக நான் படிக்க நினைக்கிறதுக்கு காரணம், அந்த மூன்று அடிக்கடி ஒன்றாகவே பேசப்படும். என்ன? சூரத்துல் naas, சூரத்துல் ஃபலக், சூரத்துல் இஹ்லாஸ். இந்த மூன்றும் எப்பொழுதுமே என்ன செய்யும், ஒன்றாகவே பேசப்படக்கூடிய விஷயமாக இருந்ததனால சில சிறப்புகள் கூட அதுகளுக்கு ஒன்றாகவே வந்திருப்பதனால நாங்கள் ஆரம்பமாக அந்த மூன்று சூறாக்களையும் ஒன்றாக படிப்பதற்கு அதாவது இந்த இதை ஆரம்பிக்கிறோம். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், முதல் அம்சம் இதை வந்து நாங்கள் எப்படியும் ஒரு 3 வாரங்கள் இந்த மூன்று சூறாக்களுக்கும் என்ன செய்யும் போகும். இந்த மூன்று சூறாக்களுக்கும் ஒரு 3 வாரம் என்ன செய்யும் அதில் போயாகும். அதனால் முதல் வாரம் என்னன்னு சொன்னால் தஃப்சீருக்கு 2 வாரமும் அறிமுகத்துக்கு ஒரு வாரமும் இதனுடைய. இப்போ இன்றைக்கு வந்து நம்ம அந்த அறிமுக விஷயத்தை என்ன செஞ்சிருவோம், இந்த சூரத்தில் எடுத்துருவோம். குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே நாங்கள் முடிக்கவும் வேணும், அறிமுகத்தை என்ன செய்யணும், சுருக்கமாக எடுத்துக்கொள்ளவும் வேண்டும். என்னன்னு சொன்னால் இந்த சூரத்துல் naas, சூரத்துல் ஃபலக், சூரத்துல் இஹ்லாஸ் இந்த மூன்று சூறாக்களும் எமது வாழ்க்கையில் நிறைய இடங்கள்ல ஒன்றாகவே சம்பந்தப்படுவதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். சரி பிழை எல்லாத்தையும் தாண்டி எங்களை வாழ்க்கையில் சம்பந்தப்படுற இடங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் நிறைய பேர் காலை மாலை எதுவால் என்ன செய்வாங்க, அதை ஓதுவார்கள். இன்னும் சிலர் என்ன செய்வார்கள், தொழுகைக்கு பின்னால் அதனை ஓதுவார்கள். இரவு நேரத்தில் என்ன செய்வாங்க, அதாவது ஓதுவார்கள். நோய் நொடிகள் வருகிற நேரத்தில் இதனை என்ன செய்வார்கள், ஓதுவார்கள். இது போல என்னது பல இடங்களில் இது என்ன செய்கிறது, சம்பந்தப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். இதில் சரி பிள்ளையெல்லாம் நான் சஹீத் லைஃப்ல இதில் சொல்லிடுவேன். எனவே இந்த சூரத்தை ஒன்றாக நாங்கள் எடுப்பது நல்லது. இப்பொழுது சூரத்துடைய தஃப்சீருக்குள் வருவதற்கு முன்னால அந்த சூரத்தோடு வெளிவாரியாக சம்பந்தப்படக்கூடிய சில விஷயங்களை நாங்கள் அறிமுக வகுப்பில் கண்டுருவோம். அதுக்கு பின்னால தஃப்சீருடைய பகுதிகள் என்ன செய்வோம், நுழைவோம். அன்புள்ள சகோதரர்களை, முதன் முதலாக எந்த சூறாவை நாங்கள் எடுத்தாலும் படித்துக்கொள்ள வேண்டிய தஃப்சீரில் படிக்க வேண்டிய முதல் அம்சமே என்ன, எங்கே இறங்கியது, சபபு நுசூல். எங்கே இறங்கியது, இறங்கியதற்கான காரணம். நாங்கள் சபபுல் நுசூல் தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி சபபுல் உரூதுன்னு ஒன்று சொல்லுவாங்க. சபபுல் உரூத், சபபுல் உரூதுன்னா என்ன, ஹதீஸுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஹதீஸை நபிகள் ஏன் சொன்னார்கள், எந்த சந்தர்ப்பத்தில் சொன்னார்கள், எப்பொழுது சொன்னார்கள், அதுக்கு என்ன சொல்லுவாங்க, சபபுல் உரூத். ஹதீஸுக்கு என்ன சொல்லுவாங்க, இந்த quran உக்கு என்ன சொல்லுவாங்க, சபபுன் நுசூல். விளங்கிட்டேன். அது என்ன இறங்கியது, இது அப்படி இல்லையே, இறங்கியதுன்னு சொல்ல மாட்டோம். இந்த வகி வந்து நேரடியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டும் வகையாக இருந்தாலும் அது வந்த மெத்தட் வேற, இது என்னது இரக்கம் என்று அல்லாஹ் தஆலா நேரடியாக என்ன செய்யறான், பேசுறான். அதுக்காக சபபுன் நுசூல் என்ற வார்த்தையும் அதற்கு சபபுல் உரூத் இது சம்பந்தமான நூட்களும் மிக அஸ்பாபு உரூதில் அஹாதீஸ், அஸ்பாபு உரூதில் ஹதீஸ், இந்த ஹதீஸ் வந்ததற்கான ரீசன் என்ன என்று தனி நூட்கள் என்ன செய்கின்றன இருக்கின்றன. இதுக்கு சொல்ற சபபுல் உரூத். அப்போ நிறைய பேர் நினைச்சிக்க சபபுல் நுசூல் நிறைய படிக்கணும்னு சொல்லி, அதோட இப்போ இன்னொரு ஆசை வந்துடும், சபபுல் உரூத் என்ன செஞ்சிருவோம் நம்ம படிக்கணும்னு சொல்லி. அப்போ இது மாதிரி சபபுல் நுசூல்.
இதில் எந்த செய்தியிலும் நம்ம சபபு நுசூல் படிக்கணும், ஏன் இறங்கியது, எப்படி இறங்கியது, எங்கே இறங்கியது என்ற மாதிரியான அந்த விஷயங்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குல்லாது பிரபின் naas, குல்லாது பிரபில் ஃபலக், குல் ஹுவல்லாஹு ahad ஏன் இறங்கியது என்பதற்கான எந்த சஹீஹான காரணங்களும் இல்லை. விளங்கிட்டா? ஏன் இறங்கியது என்பதற்கான, ஏன் இறங்கியது என்று சொன்னால் நேற்று அல்லாஹ் தஆலா எனக்கு இறக்கினா அப்படின்றதெல்லாம் ஏன் இறங்கியதல்ல, ஏன் அதை இறக்கினான்னு ரீசன் என்ன செய்யணும், அதில் இருக்கணும். அப்படி இல்லைண்டா அது என்ன, அதாவது சபபுன் நுசூல் அல்ல. அப்போ சபபுன் நுசூல் இந்த மூன்று சூறாக்களுக்கும் இல்லை. ஆனால் ஒரு ரீசன் சொல்லுவார்கள். என்ன ரீசன் சொல்வார்கள்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்டது. சூனியம் செய்யப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூனியத்தால் பாதிப்புற்ற நிலை இருந்தது. சஹீஹ் புகாரி முஸ்லிமில் வரக்கூடிய ஆதாரபூர்வமான செய்தி. இந்த நேரத்தில் இந்த அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியத்தை அகற்றுகிற நேரத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, இந்த ரெண்டு சூறாக்களையும் குல்லௌ பிரபின் naas, குல்லௌ பிரபில் ஃபலக்கிங்கிறது 11 முடிச்சுக்கள் என்ன செஞ்சது, அந்த ஒவ்வொரு முடிச்சுக்களும் இந்த ஒவ்வொரு வசனங்கள் மூலம் அவிழ்க்கப்பட்டன என்ற ஒரு சம்பவம் சொல்வார்கள். இது வந்து மிக ஆதாரமற்ற பலகீனமான தஈஃபான ஒரு செய்தி. இது வந்து என்னது, அப்போ அது இருந்தால் சபபுன் நுசூல், அது இருந்தால் அது சபபுன் நுசூல். ஆனால் அது ஆதாரபூர்வமான செய்தி அல்ல. அதற்கு ரெண்டு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த வரக்கூடிய ஹதீஸை நம்ம தெரிஞ்சுக்கொள்வதனால சொல்கிறேன். சஹீஹுல் புகாரியில் சஹீஹ் முஸ்லிம்ல எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சூனியம் சம்பந்தமாக அறிவிக்கக்கூடிய நபித்தோழர் யார்? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா தான் என்ன செய்கிறாங்க, இதை அறிவிக்கிறாங்க. இதில் ஏன் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்யப்பட்ட செய்தியை ஏன் நபித்தோழர்கள் என்ன செய்யவில்லை, அறிவிக்கவில்லை அப்படின்ற ஒரு இம்பார்ட்டன்டான ஒரு கேள்வி என்ன செய்வார்கள், கேட்கவில்லை. மதீனாவில் ஒரு பிரபல்யமான அம்சம், ஏன் அறிவிக்கவில்லை அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் ஏற்பட்டதனால் ஏற்பட்ட பாதிப்பு என்று ஹதீஸ்ல வரக்கூடியது என்ன பாதிப்பு? மனைவிடத்தில் செல்வார்கள், செல்லவில்லை, செல்லவில்லை, ஆனால் சென்றதாக நினைப்பார்கள் என்ற மாதிரி வருது. இது யாருக்கு தெரிஞ்சிருக்கும்? மனைவிக்கு மட்டும்தான். விளங்கிட்டா? அதே நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதிப்பு வெளிப்படையான பெரிய ஒரு பாதிப்பாக என்ன செய்யல, இருக்கல என்பதனாலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூனியம் பாதிக்கப்பட்ட அந்த நேரத்திலே தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சூனியத்தை தேடியும் என்ன செய்றாங்க, அதை அவிழ்க்க தேடியும் என்ன செய்றாங்க, அனுப்புறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சுய புத்தியோட சிந்தனையோட தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு சில இடங்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தடமாத்த என்ன செய்தது, இருந்த இடத்தை பார்க்கிறோம். இதை யார் தெரிஞ்சிருப்பாங்க? மனைவிமார்கள் தான். எனவே மனைவிமார் மூலம் என்ன செஞ்சது, செய்தி வந்ததே தவிர முழு மதீனாவிலும் இந்த ஏன் வரலைன்னா முழு மதீனாவுக்கு அந்த பாதிப்பு பிரபல்யமான ஒரு பாதிப்பாக என்ன செய்யலை, இருக்கல. அந்த ஹதீஸுடைய அந்த வாதம் எங்களுக்கு சார்பாக தான் என்ன செய்கிறது, இருக்கிறது என்பதை நாங்கள் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர் ஆயிஷா ரதியல்லாஹுடைய இந்த அறிவிப்பில் என்ன செய்கிறேன்னு சொன்னால், சுஃபியான் இப்னு உயைனா என்றவர் மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாளர். அந்த அறிவிப்பாளர் வரிசையில் சுஃபியான் இப்னு உயைனா மிக சுஃபியான் என்று இரண்டு பிரபல்யமான அறிஞர்கள் இருக்கிறாங்க. அபு சுஃபியான் ரெண்டு பேர் மாதிரி சுஃபியான் என்று இரண்டு பிரபல்யமான அறிஞர், சுஃபியான் தௌரி, சுஃபியான் இப்னு உயைனாண்டு. இதுல சுஃபியான் இப்னு உயைனா இதுல வராரு. இந்த சுஃபியான் இப்னு உயைனாவுடைய நிறைய மாணவர்கள் இந்த செய்தியை சொல்லவே இல்லை. எந்த செய்தியை? இந்த ரெண்டு சூரத்தை இறங்கின சம்பவத்தை சொல்லலை. அதனால தான் புகாரில் அந்த அறிவிப்பு வருது, முஸ்லீமில் வருது, எத்தனையோ கிரந்தங்களில் வருது. எங்கேயும் இந்த அறிவிப்பு என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க. ஒரே ஒரு இடத்துல இந்த சுஃபியான் இப்னு உயைனாவுடைய வழியாக ஒரே ஒரு அறிவிப்பாளர் என்ன செய்கிறாரு, இந்த செய்தியை சொல்லுகிறார். அவர் மனநமுள்ள மிகவும் தரமான அறிவிப்பாளர் அல்ல, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவில் தரமான ஒரு அறிவிப்பாளர் அல்ல. அதனால் இந்த செய்தி என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு ஹதீஸ் கலை அறிஞர்கள் ஷாத் அப்படின்னு சொல்லுவார்கள். என்ன சொல்வார்கள்? ஷாத் அப்படின்னு சொல்லுவார்கள். அதாவது அதிகப்படியாக மற்றவர்கள் அறிவிக்காத ஒரு செய்தியை பலமற்ற அல்லது மிகவும் பலமற்ற ஒருவர் அறிவித்தால் அதை என்ன செய்ய மாட்டோம், எடுக்க மாட்டோம். இது ஒன்று. இந்த செய்தி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா மட்டும்தான் அறிவிச்சாங்களான்னு கேட்டால் இல்லை. ஜைத் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்திருக்கிறாங்க, அறிவித்திருக்கிறார்கள். அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அல்ல, ஜைத் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். இந்த ஜைத் இப்னு அர்கம் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அறிவிப்பிலும் ஒரு அறிவிப்பில் மாணவர்கள்லேருந்து ஒரு மாணவர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த என்னது சூரா குல் பிரபில் ஃபலக் என்ன செய்தது, இறங்கியது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி அவிழ்த்தார்கள் என்று செய்து என்ன செய்கிறது, வருகிறது. இது முஸ்னத் இப்னு அப்த், அதாவது முஸ்னத் அப்த் இப்னு ஹுமைத் என்ற கிரந்தத்தில் வருது. இந்த செய்தியும் சாதாரணது, பலகீனமானது செய்தி. நான் அதை விரிவாக என்ன செய்யலை, போகலை. ஆனால் இந்த ரெண்டு செய்தியும் ஆதாரமற்ற செய்தி, பலகீனமான செய்தி. எனவே இதன் காரணமாகத்தான் இந்த சூரா இறங்கிய என்ற நம்பிக்கை என்னது, தவறானது. இன்னொரு வகையில் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த சூரத்து மதீனாவில் இறங்கியதா மக்கியால இறங்கியதா என்று கருத்து முரண்பாடு வந்த சூரத்துக்கெல்லாம் ரெண்டு. இது மதீனால இறங்கியதா மக்கால இறங்கியதாண்டு கருத்து முரண்பாடுகள் இடம்பெற்ற சூரத்துக்கெல்லாம் இரண்டு. அப்படி என்று சொன்னா இதுதான் காரணமாக இருந்தால் இந்த கருத்து முரண்பாடு வந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. இதுதான் காரணமாக இருந்தால் வந்திருக்காது. ஏன்? யூதன் என்ற அந்த சாப்டரை ஆரம்பிக்கிறது எப்ப? மதீனால. அப்ப சூனியம் செய்யப்படுற சப்ஜெக்ட் எப்ப? மதீனால. ஆயிஷா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் மனைவியாக வாழ்ந்தது எப்ப? மதீனால. அப்ப இந்த ரெண்டு சூரத்து மதனி இடத்துல கருத்து முரண்பாடு என்ன செஞ்சிருக்காது, வந்திருக்காது. ஆனால் அறிஞர்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு பிரபல்யமான கருத்து முரண்பாடு என்ன செய்திருக்கிறது, இது மதனியா மக்கியா என்பதில் இருக்கிறது என்பதை நம்ம பார்க்கிறோம். மதீனால இறங்கியதா மக்கால இறங்கியதாண்டு. அப்ப இதுவும் என்ன செய்கிறது, இந்த செய்தி ஒரு பலகீனம் உண்டு இதில் இருந்தது. இந்த ஹதீஸில் ஒரு விமர்சனம் இருக்க போய் தான் இந்த கருத்து முரண்பாடு வந்திருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இது ஒரு அறிமுகமாக இந்த செய்தி சபைக்கு பொருத்தமானதல்ல. எனவே முதல் அம்சம்.